ஆனா இவர் மத்தேயு எப்படி வெளிப்படுத்துகிறார்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குஷ்டரோகியை சுகப்படுத்துகிறவராக வெளிப்படுத்துகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இதை நீ தயவு செய்து யாருக்கிட்டையும் போய் என்ன பண்ண வேண்டாம், சொல்ல வேண்டாம். சில வேத ஆசிரியர்கள் கமெண்ட்ரிஸ்ல இந்த இடத்துல என்ன விளக்கம் போட்டிருக்கிறாங்கன்னா, அநேகரை சுகமாக்கக்கூடிய பணியை இயேசு கிறிஸ்து செய்தது சில இடங்கள்ல அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை நிரூபிக்கத்தான். ஆனால் அதுவே அவருடைய போதனைகளை போதிக்க விடாதபடிக்கு பிரச்சனையா மாறிடுச்சு. அவருடைய சத்தியத்தை போதிக்க விடாதபடிக்கு பிரச்சனையாயிருச்சு. இயேசு கிறிஸ்து எப்படி மக்கள் மத்தியிலே பிரபலமாகி விட்டார் என்று சொன்னால், அவர் சுகப்படுத்துகிறவர், வியாதியை குணப்படுத்துகிறவர் என்ற ஒரு கருத்து அதிகமாய் பரவுனதுனால வந்திருக்கிறவர்கள் எல்லாருமே சுகப்படுத்தக்கூடிய ஒரு வேலைக்காக வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பிரசங்கிக்கவே நேரம் இல்லை. ஆகவேதான் பல இடங்கள்ல நான் இதற்காக வந்தேன், எதை? தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கம் பண்ண வந்தேன். பல இடங்கள்ல இதெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்கிறார். நாம் அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா செய்வோம். குணமாயிருச்சே, இல்ல அந்த அளவுக்கு குணமாகல, இருந்தாலும் விசுவாசத்தோட குணமாயிருச்சுன்னு சொல்லுங்க. இந்தாங்க எல்லாருக்கிட்டையும் சாட்சியை சொல்லுங்க, எப்படி குணமாச்சு? அந்த பிரதர் சாலமன்ட்ட போய் பிரேயர் பண்ண, அதனால சுகமாச்சு, பத்திரிகையில அப்படின்னு எழுதிக்கிறது. சாட்சி சொல்லுங்க. ஆண்டவர் வித்தியாசமாய் சொல்லுகிறார், தயவுசெய்து என்ன பண்ணாத, சொல்லாதேங்கிறார். சொல்லுகிறதுனால தப்பு இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு நாம ஒரு பெருந்தன்மையோடு இன்றைக்கு இருக்கிறோமான்னு தெரியல.